ஹாய் மக்களே, அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ஸோ இன்றைக்கி ஒரு இந்தியாவுக்கே வந்துட்டு ஒரு சோகமான நிகழ்வு, வயநாடு நிலச்சரிவு. ஸோ நீங்கள் எல்லாரும் கேள்விப்பட்ட மாதிரி நேற்றுக்கு இல்லை முந்தா நேற்று ஒரு நாள் முன்னால் பார்த்தீங்கன்னா வயநாட்டில் மண் சரிவில் நிறைய பேர் இழந்து இறந்துட்டாங்க, மிகப்பெரிய பாதிப்பு அப்படின்றது வந்துட்டு நம்ம வெளி உலகத்துக்கு தெரிய வந்துச்சு. இது எப்படி நடந்துச்சு அப்படின்றத வந்துட்டு ரொம்ப ஷார்ட்டாக பார்த்துடலாம். ஸோ வயநாடு வயநாடு வந்துட்டு எவ்வளோ பெரிய சு சுற்றுலாத்தலம் அப்படின்றது உங்கள் எல்லாருக்குமே தெரியும். அவ்வளோ வந்துட்டு இயற்கை எழில் கொஞ்சும் ஊர் தான் வந்துட்டு வயநாடு. நம்ம தமிழ்நாட்டிலேருந்து ஏன் இந்த இந்தியாவிலேருந்து பல இடத்துலேருந்து டூரிஸ்ட் வந்துட்டு படையெடுக்கிறாங்க வயநாடு சுற்றி பார்க்குறதுக்காக. அங்கே எக்கச்சக்கமான ரெசார்ட் இருக்குது. அந்த ரெசார்ட்டில் வந்துட்டு ஸ்டே பண்ணுறாங்க, போய் என்ஜாய் பண்ணி அந்த கிளைமேட்டை என்ஜாய் பண்ணிட்டு வர்றதுக்காக நிறைய பேர் போகிறாங்க. ஸோ அப்படி இருக்கும் பட்சத்தில் இந்த வயநாடில் இரவு இரண்டு மணி அளவில் வந்துட்டு மிகப்பெரிய அளவில் நிலச்சரிவு ஏற்பட்டிருக்கு. நிலச்சரிவு மட்டும் கிடையாது, அது கூடவே பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய மழை, சுமார் சுமார் ஐநூறு மில்லி லிட்டர் க கனமழை பெய்ததாக ரெக்கார்டாக இருக்குது. ஸோ இந்த வயநாட்டில் மிகவும் பாதிப்புக்குள்ளான இடம் என்னென்னு பார்த்தீங்கன்னா முண்டகை, சூரல்மலை, மேப்படி, அட்டமலை. ஸோ இந்த ஏரியா தான் வந்துட்டு நிலச்சரிவில் பாதிக்கப்பட்டிருக்கு. அதுலேயும் முண்டகையில் வந்துட்டு பாதிப்பு ரொம்ப அதிகமாக இருக்குது. முண்டகை பார்த்தீங்கன்னா ஒரு நம்ம ஊட்டியில் எப்படி வீடுகள் அமைந்திருக்கும் அந்த மாதிரி ஒரு மலைப்பகுதியில் வரிசையாக வீடுகள் அமைந்திருக்கிற இடம். இந்த முண்டகையில் மட்டுமே சுமார் நானூறு வீடுகள் இருக்குது. சுமார் நானூறு குடும்பங்கள் வந்துட்டு ஸ்டே பண்ணியிருந்தாங்க அப்படின்றது வந்துட்டு ரெக்கார்டு சொல்லுது. இந்த நானூறு வீடுகளில் இந்த நிலச்சரிவுக்கு அதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா சுமார் மூணு நாலு வீடு மட்டும்தான் கண்ணுக்கு தெரிகிற மாதிரி இருக்கும். அந்த வீடும் பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் இன்டீரியர் ஃபுல்லாகவே சேரால் நிரம்பி இருக்குது. ஒரு மிகப்பெரிய ஒரு மசூதி, அதுவும் பாதி இடிந்த நிலையில் கண்டெடுக்கப்பட்டுள்ளது. அது மட்டும் இல்லாமல் மிகப்பெரிய அளவிலான ஒரு பாறை வந்துட்டு மேலேருந்து உருண்டு கீழே வந்திருக்கு. அது பார்த்தீங்கன்னா மசூதி முன்னாலே வந்து இருக்குது. இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா இரநூத்தி தொண்ணூற்றி ஒரு பேர் வந்துட்டு இறந்ததா அஃபிஷியலாக அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. இன்னும் சுமார் முந்நூறு உடல்கள் வந்துட்டு கிடைக்கும் அப்படின்றத இருக்கிற ரெக்கார்டை வச்சு அசியூம் பண்ணுறாங்க. ஸோ இதுக்கு முன்னாலேயும் பார்த்தீங்கன்னா கேரளா பகுதிகளில் பார்த்தீங்கன்னா நிலச்சரிவு வந்திருக்கு. ஆனால் அதில் இறப்பு விகிதம் பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு இது வரைக்கும் வந்தது கிடையாது. இதான் வந்துட்டு கேரளா வரலாற்றிலேயே நிலச்சரிவில் இறப்பு விகிதம் அதிகமானது. ஸோ இதுக்கு முன்னால் பார்த்தீங்கன்னா முப்பது பேர் எழுபது பேர் அந்த மாதிரி இறந்துட்டு இருக்கும்போது இப்போ திடீர்னு இரநூத்தி தொண்ணூத்தொரு பேரோட உடல்கள் கிடைத்திருக்கு. இன்னும் உடல்கள் கிடைக்க வேண்டியிருக்கு. நூற்றி அஃபிஷியலாக பார்த்தீங்கன்னா நூற்றி தொண்ணூற்றி ஒரு பேர் வந்துட்டு உறவினர்கள், அவர்களுடைய உறவினர்கள் இங்கே சிக்கியிருக்காங்க அப்படின்னு இன்டிமேட் பண்ணியிருக்காங்க. ஸோ மூணு நாள் ஆகுது, இன்னும் புதையுண்டவர்கள் உயிரோடு இருக்கிறதுக்கான சாத்தியக்கூறுகள் ஜீரோ சதவீதம். ஸோ அப்படி இருக்கும்போது இன்னும் உடல்களை மீட்கணும் அப்படின்றது தான் எல்லாரும் எதிர்பார்த்துருக்காங்க. சொந்தக்காரங்க வர வர எடுக்கப்பட்ட உடல்களை பார்த்தீங்கன்னா கொடுத்துட்டு இருக்காங்க. அடையாளம் காண முடியாத உடல்களை வந்துட்டு டிஎன்ஏ டெஸ்ட் பண்ணி கொடுக்குற கொடுக்க போகிறதா அறிவிச்சிருக்காங்க. ஸோ இந்திய இராணுவம், தேசிய மீட்பு படை, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா லோக்கல் போலீஸ் ஆகட்டும், பேரிடர் மேலாண்மை, அப்புறம் fire fire and safety service, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இபி, இவங்க எல்லாருமே வந்துட்டு ஒரே மூச்சாக சுமார் ஆயிரத்துக்கும் மேற்பட்ட ஊழியர்கள் வந்துட்டு அங்கே மீட்பு பணியில் ஈடுபட்டிருக்காங்க. இந்த மீட்பு பணி பார்த்தீங்கன்னா துரிதமாக நடந்துட்டு இருக்கு. இரவு நேரங்கள் பார்த்தீங்கன்னா முதல் நாள் இரவு மட்டும்தான் தேக்க நிலை அடைந்தது. அதுக்கப்புறம் மழை குறுக்கிடுறதுனால மீட்பு பணிகள் ஒரு சில டைம் வந்துட்டு தாமதமாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா ஒரு சில ஒரு பகுதியில் மீட்பு பணிக்கு போகிறதுக்கான பாலம் வந்துட்டு இடிக்கப்பட்டு முற்றிலுமான பாதை தடைப்பட்டுள்ளது. அதை வந்துட்டு இந்திய இராணுவமும் இந்த மீட்பு பணிகளும் சேர்ந்து இரும்பினாலான ஒரு பாலம் கன்ஸ்ட்ரக்ஷன் நடந்துட்டு இருக்கு. இன்னைக்கு நைட்டு வந்துட்டு அந்த பாலம் ரெடி ஆயிரும். அதுக்கப்புறம் அந்த பாலத்து வழியாக ஆம்புலன்ஸ் போய் அந்த பாடிகளை கொண்டு வரதுக்காகவும் மீட்பு படையினர் உள்ளே போகிறதுக்காக அந்த பாலம் வந்துட்டு கன்ஸ்ட்ரக்ட் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ எல்லாருமே பார்த்தீங்கன்னா முழு மூச்சா இந்த மீட்பு பணியில் ஈடுபட்டு இருக்காங்க. சுமார் ஆறு மாதத்துக்கு முன்னால் ஐஐடி பார்த்தீங்கன்னா ஒரு ஆய்வு அறிக்கையின்படி வயநாடு பகுதியில் ஐம்பத்தி ஒன்பது சதவீதம் வந்துட்டு நிலச்சரிவுக்கு ஆபத்தான இடங்கள் அப்படின்னு அறிவிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் ஒரு சில சமயங்களில் இந்த பேரிடர் மேலாண்மையும் பார்த்தீங்கன்னா நிறைய அறிக்கைகளையும் வெளியிட்டிருக்காங்க. பட் இனிமேல் வந்துட்டு இது நமக்கு ஒரு பாடமாக இருக்கட்டும். ஒரு சின்ன ஒரு இன்டிமேஷன் வந்தாலும் அதை வந்துட்டு நம்ம சீரியஸாக எடுத்துக்கணும். அது வந்துட்டு வயநாடு எவ்வளோ பெரிய சுற்றுலாத்தலம், வணிகம், இந்த ரெசார்ட் இது மூலம் வந்துட்டு வருவாய் ஈட்டும் இடமாக இருந்துச்சு. மக்களும் வந்துட்டு அந்த அழகை ரசிக்கிறதுக்காக வந்துட்டு இருந்தாங்க. பட் அது சேஃப்டி இல்லை அப்படின்ற அனௌன்ஸ் பண்ணும்போது நாம் வந்துட்டு விலகி இருந்தால் தான் நம்மளுடைய உயிர் சேதங்களை வந்துட்டு கா தடுக்க முடியும். ஸோ எந்த ஒரு அரசியல் பாகுபாடும் இல்லாமல் எல்லாருமே முழு மூச்சாக களத்தில் நின்று மீட்பு பணியில் ஈடுபட்டு இருக்காங்க. அது மிகவும் பாராட்டுக்குரியது. எல்லாவற்றையும் விட இயற்கை தான் பெரியது அப்படின்றத இயற்கை அப்பப்போ நமக்கு காமிச்சிட்டு இருக்கு. ஸோ இயற்கையை மதிப்போம், இயற்கையை பாதுகாப்போம். இந்த முடிஞ்ச அளவு காடுகளை அழித்து நம்ம வீடுகள் கட்டுறது, மண் தோன்றது, மரம் வெட்டுறது, இதெல்லாம் முடிஞ்ச அளவு நம்ம குறைத்தால் மட்டுமே இயற்கையை காப்பாற்ற முடியும். இயற்கை தான் எப்போதும் பெரியது அப்படின்றது ஒவ்வொரு ஒவ்வொரு முறையும் நிரூபணமாகி கொண்டிருக்கிறது. இந்த வயநாடு நிலச்சரிவு சம்பவத்தில் உங்களுக்கு தெரிஞ்சவங்க யாராச்சும் மாட்டியிருக்காங்களா, இல்லை உங்களுக்கு தெரிஞ்ச ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் ஏதாச்சும் இருந்துச்சுன்னா அதை கமெண்ட் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். நாம் எல்லாரும் தெரிஞ்சுக்கலாம். இன்னொரு வீடியோவில் உங்களை மீட் பண்ணுறேன். Bye. Pray for Wayanad.